அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஐந்தாவது M C Q கேள்வி.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
ஸோ இந்த கேள்வி எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் எங்க சொல்லப்படுது தம்பி சி டூ ஹெச் ஃபோர் இதில் பனிரெண்டு கிராம் தாக்கமடைகிற நேரம், இவட்ட பனிரெண்டு கிராம் தாக்கமடைகிற நேரம் அறுநூற்றி நாலு கிலோ ஜூல் சக்தி வெளிவிடப்பட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்றார். எங்க நாங்கள் தம்பி அவதானிக்க வேண்டிய கன்செப்ட் என்னன்னு சொல்லி சொன்னா தாக்கங்களை இரண்டாக பிரிக்க. ஒன்றே அகவெப்ப தாக்கம், அடுத்தது புறவெப்ப தாக்கம். தம்பி அகவெப்ப தாக்கம் உண்டுன்னு சொல்லி சொன்னா அந்த தாக்கம் நடைபெறும் போது சூழலில் இருந்து சக்தி உறிஞ்சப்படும். யாரு சக்தியை உறிஞ்சிக் கொள்வாரு? தொகுதி சக்தியை உறிஞ்சிக் கொள்வாரு. எனவே தொகுதியின் சக்தி என்ன செய்யும்? அதிகரிக்கும். அதால நாங்க அகவெப்ப தாக்கம் பிளஸ் அடையாளம் போட்டு காட்டுறோம் தாக்க வெப்பத்தை. புறவெப்ப தாக்கம் சொல்லி சொன்னா நாங்க மைனஸ் அடையாளம் போட்டு காட்டுறோம். ஏனெண்டா இந்த தாக்கம் நடைபெறும் போது என்ன செய்யும் என்று சொல்லி சொன்னால் தொகுதியில இருந்து சக்தி இழக்கப்படும். சோ மைனஸ் அடையாளம் போட்டு காட்டுவோம் புறவெப்ப தாக்கத்தை. இப்ப அகவெப்ப தாக்கம் என்று சொல்லி சொன்னா தம்பி உதாரணங்கள் ஒன்று உருகல் இல்லாட்டி கரைதல்னு சொல்லி சொல்லுவோம், ஆவியாதல், இவங்கெல்லாம் அகவெப்ப தாக்கத்திற்கு வரும். ஏன்னா இந்த தாக்கம் நடைபெறணும் என்றால் நாங்க சக்தி வழங்கணும். அதே போல புறவெப்ப தாக்கம் என்று சொல்லி சொல்ற நேரம் இந்த தாக்கம் நடைபெறும் போது தொகுதி சக்தியை வெளிவிடும். எனவே தம்பி வெடித்தல் தாக்கம், தகனம், அமிலகார தாக்கம், இவங்களெல்லாம் எங்களுக்கு என்ன தாக்கம் என்று சொல்லிடும். எஸ், இவங்களையெல்லாம் சொல்லிடும் என்ன தாக்கம் என்று சொல்லி சொன்னால் புற வெப்ப தாக்கம் என்று சொல்லி சொல்லிடும். எனவே இந்த இடத்துல என்ன தாக்கம் தம்பி? தகனம் அடைகிறது. எனவே ஆன்சர்ல கட்டாயம் யாரு வரணும்? மைனஸ் வரணும். இப்ப மைனஸ் இல்லாத ஆன்சர் இந்த அந்த ஆன்சரை தூக்கலாம். ஐடியா விளங்குற? ரைட். அடுத்தது இதே ஒரு கதை. ஓகே, அடுத்த கன்செப்டை நாங்க எடுத்தோம் சொல்லி சொன்னா தம்பி, இந்த இடத்துல இவர் சொல்றாரு சி டூ ஹெச் ஃபோர் molar திணிவை எடுத்தால் இருபத்தி எட்டு கிராம் ஆக இருக்குது. யாரு? ஒரு mole. So mole minus one. Right. இது அவ்வளவு இந்த மூன்று விஷயங்களும் கிளியரா தம்பி? இந்த மூன்று விஷயங்களும் கிளியரா? இப்ப சொல்றாரு தாக்கத்தை பார்க்கணும். இந்த தகனத்துக்கான தாக்கத்தை சொன்னா சி டூ ஹெச் ஃபோர்னு சொல்லி சொல்றாரு. சி டூ ஹெச் ஃபோர் யாரோட தாக்கம் அடையுது? ஆக்சிஜனோட தாக்கம் அடைந்து, அந்த தாக்கத்தை அப்படியே நீங்க பாருங்க, சிம்பிளா விழுங்க, நான் போர்டில் எழுதல, சிம்பிளா வாரேன். ரைட். இது ஆக்சிஜனோட தாக்கம் அடைந்து தம்பி கார்பன் டை ஆக்சைடையும் நீரையும் ப்ரொடியூஸ் பண்ணுது. எனக்கு இந்த இடத்துல தேவை அந்த தாக்கத்தின் சமப்படுத்திய சமன்பாடு தான் கீழே காட்டுறாரு. எனவே தாக்கத்தின் சமப்படுத்திய சமன்பாடு காட்டுறாருன்னு சொல்லி சொன்னா இப்ப நீங்க பேசுங்க தம்பி, நீங்க பேசுங்க. சி டூ ஹெச் ஃபோர் எத்தனை மூலிகை? ஒரு மூலிகை. ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா? அந்த தாக்கத்தை நீங்க பாருங்க, ஒரு மூலிகை. சோ ஒரு மோல் சி டூ ஹெச் ஃபோர்னு சொல்லி சொன்னா இது எத்தனை கிராம் ஆக இருக்கு? இருபத்தெட்டு கிராம் ஆக இருக்கு. காரணம் என்ன? ஒரு மோலனின் இருபத்தி எட்டு கிராம். இப்ப நான் சமன்பாடு போடுறேன் தம்பி. பனிரெண்டு கிராம் இற்கு, அதாவது பனிரெண்டு கிராம் தாக்கமடைந்தால் எத்தனை மோல்? சரி, எத்தனை கிலோ ஜூல்? அறுநூற்றி நாலு கிலோ ஜூல் வெப்பம் விடுவிக்கப்படும் என புற வெப்ப தாக்கம். எனின் இப்ப சி டூ ஹெச் ஃபோர் ஒரு மோல், ஒரு மோல்டா எத்தனை கிராம்? அறுபத்தி எட்டு கிராமிற்கு. சோ யார் யாரை வெட்டலும்? கிராம் கிராம் வெட்டலாம். பனிரெண்டு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டை பனிரெண்டால பிரிச்சு அறுநூற்றி நாலால பெருக்கினால் தம்பி ஆயிரத்தி நானூற்றி ஒன்பது கிலோ ஜூல் வரும். முன்னால என்ன அடையாளம் போடணும்? மைனஸா பிளஸ்ஸா? முன்னால மைனஸ் அடையாளம் போடணும். ஏன்னா இது தகனம். எனவே இது என்ன தாக்கம்? புற வெப்ப தாக்கம். எத்தனாவது answer? Idea clear? Idea clear தம்பி? ரைட், சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஷா அல்லாஹ் நம்ம சந்திப்போம். நூறு நாள் நூறு கேள்வி இன்னும் ஒரு நாள்ல. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.